சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள் பகவானே. ஐயப்பா, நம்ம அன்னதான திருப்பணி ரொம்பவே சீரும் சிறப்புமாக போயிட்டுருக்கு பகவானே. ஸோ இந்த வீடியோ பதிவு, இந்த முக்கியமான நேரத்தில் இந்த வீடியோ பதிவு எதுக்காக அப்படின்னா, நேற்று நடந்த ஒரு உன்னதமான ஒரு விஷயத்தை உங்ககிட்ட பரிமாறிக்கணும் அப்படின்னா. ஏன்னா அந்த நிகழ்வு இப்போ வரைக்கும் மனசில் ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்திகிட்டு இருக்கு பகவானே. ஸோ அதனால் இது இப்போ இதை சொன்னோன்னா அதே சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கும், அந்த எண்ணங்களில் உங்களுக்கும் நல்ல மாற்றங்கள் வரும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடியோ பதிவு பகவானே. இப்போ 2 நாட்களாக அன்னதான திருப்பணி செஞ்சுட்ருக்கோம். இப்போ அதாவது 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 130 கிலோ சாப்பாடு செஞ்சு நம்ம சுவாமிமார்களுக்கு அன்னதான திருப்பணி செஞ்சுருக்கோம். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா 180 கிலோ நம்ம சாப்பாடு பண்ணி சுவாமிமார்களுக்கு அன்னதான திருப்பணி செஞ்சுட்ருக்கோம் பகவானே. ரொம்பவே சீரும் சிறப்பாக அன்னதான திருப்பணி நடந்துகிட்ருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அன்னதான கூடத்துக்கு அப்படியே எதிரில் ஒரு சாமிகள் என்னென்னா விரி இருக்குது. ஸோ அந்த விரியில் கொஞ்சம் காசு கொடுத்து அமௌண்ட்டு கொடுத்து அவங்க வேற எங்கேயோ சமைச்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே அன்னதான திருப்பணி செஞ்சுட்டு இருந்தாங்க பகவானே. ஸோ அப்போ அந்த தருணத்தில் நம்ம எல்லாருக்கும் என்ன தோணும்? இப்போ நம்ம ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியும், நம்ம கிட்டத்தட்ட 4000 கிலோ அரிசி வச்சுட்டு நம்ம அதை நல்லபடியாக பக்தர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்குது. ஸோ அதே சமயத்தில் ஒரு சாமி எதிரில் பண்ணுறாங்க. ஸோ அப்போது என்ன பண்ணணும் ஐயப்பா? ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்றத சொல்கிறேன் பகவானே. மேபி அவங்களுக்கு என்ன வேணால் தோணலாம், நம்ம போட்டி போட்டு அவங்களோட நான் அவங்களோட கம்பேர் பண்ணும்போது எல்லா வசதிகளும் நம்ம இருக்கக்கூடிய அன்னதான கூடத்தில் இருக்குது. ஏன்னா அது ஒரு அன்னதான கூடம் அப்படின்றதுனால உட்காந்து சாப்பிட்ற மாதிரி டேபிள், சேரு, அதே மாதிரி சுவாமிகள் வந்தால் கூட ஓய்வு எடுக்கிற மாதிரியான இடங்கள், ஸோ இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அது ஒரு விரி தான், அந்த என்ட்ரன்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. சாப்பிட்ற சுவாமிகளும் உள்ளேருந்து உட்காந்து தான் சாப்பிட்ணும், கொஞ்சம் நேரம் தான் டைம், அந்த மாதிரிலாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது பகவானே. ஸோ அப்போ நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அவங்ககிட்ட கேட்டோம், ஒரு நாள் தான் அன்னதான திருப்பணி செய்யணும்னு சொன்னாங்க. ஸோ அதோட நம்ம என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா, நம்ம சுவாமிமார்கள் சொல்லியாச்சு, எப்போ அவங்க அன்னதான திருப்பணி செய்ய வந்திருக்காங்க, அவங்களும் புனிதமான முறையில் பகவானுக்கு சர்வீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அவங்க பண்ணட்டும் பகவானே, நம்ம வெளியில் கொடுக்குறத குறைச்சிக்கலாம். நம்ம அதாவது போகிற சுவாமிகளுக்கு எப்போ அன்னதான திருப்பணி வாங்க அப்படின்னு கூப்பிட்டா தான் மேலே வருவாங்க. ஸோ அதனால் என்னென்னா அவங்க அந்த பணியை நமக்கு எதிரிலே நின்று செஞ்சிட்ருக்காங்க, நல்லபடியாக செய்யட்டும் பகவானே. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு நாள் தான் டைம். ஏன்னா அன்னதான திருப்பணி செய்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. அங்கே அவங்களோட குருசாமியும் பார்த்தேன் பகவானே. ஸோ அப்போ எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி நல்லபடியாக அன்னதானம் செய்யணும், அன்னதானம் செஞ்சுட்டு தான் பகவானை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோடு இருக்கிறவங்களுக்கு நம்ம கண்டிப்பான முறையில் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அவங்க எப்போ செய்ய ஆரம்பித்தாங்களோ அப்போலேருந்து நம்ம சுவாமிமார்கள் யாரையும் கூப்பிட்றதில்ல. அதையும் தாண்டி மேலே வந்து சாப்பாடு இருக்கான்னு கேட்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் தான் உணவு கொடுக்குறது பகவானே. தென் அவங்களே அதை பணியை நல்லபடியாக சீரும் சிரமமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ முதல்ல ஸ்டார்டிங்கில் நம்ம பண்ணிட்டு நம்ம கூப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த 40 சீட்லேருந்து அவங்க கூப்பிட ஆரம்பிச்சோன்னே சரி அன்னதான திருப்பணி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு சாமிமார்கள்ட்ட சொல்லியாச்சு, இப்போ வேண்டாம் பகவானே, அவங்க எங்கேருந்தோ சமைச்சு கொண்டு வந்து எடுத்து பண்ணுறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா எல்லாமே ஐயனோட பிள்ளைகள் தானே. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது பகவான். என்னென்னா நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் விட்டுட்டு நம்மளும் அவங்களுக்கு சரிக்கு சரி போட்டியாக நின்றுருந்தோம்னு வைங்களேன் பகவானே, ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி மனப்பான்மை தான் இருக்குமே தவிர பக்தர்களுக்கு நல்லது செய்கிறோமா அந்த சந்தோஷம் இருக்காது இப்போ. ஏன்னா அதே மாதிரி ஏதோ ஒரு பீரியடில் நம்ம செய்கிற அந்த போட்டியின் காரணமாக, நம்ம அவங்கள்ட்ட போட்டி போட்டு நம்மளும் அன்னதானம் பண்ணுறோம்னு வைங்களேன், அந்த போட்டியின் காரணமாக என்ன செய்ய வாய்ப்பு இருக்குது? அவங்களோட அன்னதான திருப்பணி பொருட்கள் மீதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மீதமான என்ன ஆகும்? அவங்களுக்கு இருக்கிறதோ ஒரு நாள் டைம். அப்போ நைட்டுக்குள்ளே அவங்களால பக்தர்களுக்கு நல்லபடியாக கொண்டு போய் சேர முடியலன்னா அந்த உணவு வீணாகும். தென் அதோட அடுத்த வருஷம் என்ன நினைப்பாங்க? அன்னதான திருப்பணி செய்யணுன்ற எண்ணம் அவங்களுக்கு வராது. யாரோ ஒருத்தர் எங்கேயோ பண்ணிட்டு தான் இருக்காங்க, நம்ம ஏன் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வந்துடும். ஸோ அப்போ நம்ம செய்கிற அந்த சின்ன செயல் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடுன்றதுக்காக என்னென்னா சுவாமிமார்ட்டில் இது எல்லாத்தையும் அப்படி ஓப்பனாக சொல்லி பகவானே அவங்களுக்கு கொஞ்சம் வழி விடலாம், அவங்க பண்ணலாம்னு சொல்லியாச்சு. அப்போ நாங்கள் என்ன பண்ணோன்னா தொடர்ந்து அன்னதானம் திருப்பணி, அதாவது சாப்பாடெலாம் சமைச்சு அதை பார்சல் பண்ணி சுற்றி இருக்கக்கூடிய வேறு வேறு பகுதிகளில் கொடுத்தோம். ஏன்னா நம்மக்கிட்ட அதுக்கான சக்திகள் பகவான் கொடுத்துருக்காங்க, நல்ல உள்ளங்களை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை என்ன பண்ணோம், அவங்கக்கிட்ட யார்கிட்டையுமே நம்ம எதுவுமே சொல்லலை. ஸோ நம்மளோட நடவடிக்கை பார்த்து அவங்களுக்கே நம்ம மேலே ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் வந்துருச்சு இப்போ. ஸோ அவங்களே வந்தாங்க, பேசினாங்க, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. கடைசியாக நடந்த நிகழ்வு என்ன தெரியுமா பகவானே? அதாவது அவங்க கொடுத்துட்ருக்காங்க, நைட்டும் அவங்க கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிற சாதத்தெல்லாம் அப்படி பேக் பண்ணிகிட்டு இருந்தோம். திடீர்னு சுவாமிமார்கள் நிறைய வர ஆரம்பித்தாங்க. கூட அவங்களோட சுவாமிமார்களும் வந்தாங்க. வந்துட்டு இப்போ எங்கிட்ட உணவு காலி ஆயிடுச்சு பகவானே, ஆனால் சுவாமிமார்கள் நிறைய வர்றாங்க, நீங்கள் ஒன்றும் இது பண்ண வேண்டாம், எங்கள் சாப்பாடு இருக்குல்ல, இப்போ நாங்கள் சொல்லி மேலே அனுப்பி வைக்கிறோம் பகவானே, நல்லபடியாக அன்னதானம் பண்ணலாம், இப்போ எவ்வளோ பேர்னாலும் வர சொல்லலாம்னு சொன்னாங்க. கேட்டாங்க, தாராளமாக வர சொல்லுங்கள் பகவானே, எவ்வளோ பேர் வந்தாலும் நமக்கு அன்னதானம் திருப்பணியக்கூடிய பாக்கியத்தை பகவான் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லியாச்சு. அதோட சாமிமார்கள் என்ன பண்ணாங்க, அவங்க இதிலேருந்து ஒரு 3 to 4 பேர் சேர்ந்து கீழே போய், அதாவது கீழே ஸ்டார்டிங்கில் சொல்லணும் பகவானே, என்ட்ரன்ஸில் போய் சொல்லி மேலே போங்க அன்னதானம் இருக்குது அன்னதானம் இருக்குதுன்னு சொல்லி சுவாமிமார்கள் எல்லாரையும் வர சொன்னாங்க பகவானே. ஸோ அப்போ நைட்டு மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50 கிலோவுக்கு மேலே சாப்பாடை நம்ம பக்தர்களுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ அதெல்லாம் பேக் பண்ணிட்டு இருந்தோம். சுவாமிமார்கள் வரவும் அவங்ககிட்ட இல்லைன்னு தெரியும். சரி பகவானே நீங்கள் வர சொல்லுங்கன்னு சொல்லியாச்சு. கடைசி வரைக்கும் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 to 10:30 நினைக்கிறேன் பகவானே, சுவாமிமார்கள் என்றைக்கு கம்மியான பிறகு தான் போனாங்க. அது வரைக்கும் அவங்க என்ன செஞ்சாங்க, கண்டினியூஸாக கீழே இருந்து மேலே அன்னதானம் இருக்குது போங்க இப்போ போங்க, நம்ம அன்னதானம் தான் நம்ம அன்னதானம் தான் அனுப்புகிறாங்க பகவானே. ஸோ அவங்களுக்குள்ளே இப்போ நமக்குள்ளே பாருங்கள் பிரிக்க முடியாத மாதிரி ஒரு இணக்கம் ஏற்பட்டுருச்சு பார்த்தீங்களா இப்போ. ஸோ இவ்வளோ தான் பகவானே நம்ம செய்ய வேண்டியது. அதாவது பகவான் நம்மளை மென்மேலும் உயர்த்துறாரு, நம்மளால் இன்னும் நிறைய திருப்பணிகள் செய்ய முடியுது அப்படின்னா நம்ம நமக்கு அடுத்து வர்றவங்களையும் ஊக்கப்படுத்தணும். இப்போ எக்காரணம் கொண்டு என்ன செஞ்சிடக்கூடாது, அவங்கள ஏறி மிதிக்கிற மாதிரியான செயல்கள் செஞ்சிடக்கூடாது. நம்ம செய்கிற அந்த சின்ன தவறுனால அடுத்த ஆண்டு அவங்க அன்னதான திருப்பணி செய்யணுமான்னு கூட யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்போ நைட் அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அவங்கள்ட்ட அந்த பார்ஷியாலிட்டின்னு ஒன்று நம்ம பார்க்காதனால அவங்க பார்க்கவே இல்லை இப்போ. ஸோ இல்லை முதல் விஷயம் என்னென்னா, யார் அந்த செயலை துவங்குறா, யார் அந்த விட்டு கொடுக்கணும் அப்படின்ற என்ன யாருக்கு முதல்ல வருது அப்படின்றதான். நம்ம விட்டு கொடுக்குறோன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிட்டா போதும், நம்மளோட இணக்கமாயிடுவாங்க போனோம். எல்லாருமே வந்து கடைசி நேரம் வரைக்கும் பேசி ரொம்ப இது பண்ணி எப்படி பகவானே அப்படின்லாம் நிறைய ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ பேசிட்டு ஃபைனலாக சந்தோஷமாக விடைபெற்று சென்றாங்க பகவானே. ஸோ கண்டிப்பாக அவங்க இதை வாழ்நாள் ஃபுல்லாக மறக்க மாட்டாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் இந்த செயலை வாழ்நாள் ஃபுல்லாக மறந்துடாதீங்க. இப்போ பகவானோட ஆசையோட உங்களுக்கு இருக்கிற ரிசோர்ஸஸ், உங்களுக்கு இருக்கக்கூடிய பகவானோட அருளை வச்சு என்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணுங்க பகவானே. எதிரில் எதிரில் நின்று போட்டி போடாதீங்க. இப்போ அது தவறு. ஏன்னா எல்லாருமே ஐயனுக்காக அன்னதானம் தான் பண்ணுறோம். அப்படின்றப்ப நமக்குள்ளே ஒரு ஒற்றுமை இருக்கணுமே தவிர போட்டி இருக்கக்கூடாது பகவானே. அந்த போட்டின்றது ரொம்பவே தவறான செயல். ஸோ நமக்கு என்ன, நமக்கு ஒரு 14 நாட்கள் என்ன இருக்கிறதுனால இன்றைக்கெல்லாம் என்ன, நாளைக்கு இன்னும் கொஞ்சம் டன்னேஜ் அதிகப்படுத்தி நம்ம சமைச்சு சாப்பாடு கொடுக்கலாம் பகவானே அப்படின்ற ஒரு எண்ணம் தான் நமக்கு இருந்தது. இப்போ அதனோட வெளிப்பாடு தான் இந்த ஒற்றுமையை. இப்போ ஸோ தயவு செய்து என்ன எல்லாருமே இந்த விஷயத்தை நினைவு வச்சுக்கோங்க. இதே செயல் செய்யுங்க. மொதல் விஷயம், யாராவது ஒருத்தருக்காக ஒருத்தர் விட்டு கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுட்டா அவங்களுக்குள்ளே இருக்கிற ஐயனை உங்களால் பார்க்க முடியும் பகவானே. நல்லதேப்பா. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும். சுவாமி சரணம். பாத நமஸ்காரம்.